பாருங்க, இதுக்கு சாம்பார், தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இந்த எடுத்தடி போட்டால் சும்மா அல்வா மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை நீங்கள் போட்டு செஞ்சீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. கிச்சடி அப்படின்னாலே நிறைய பேருக்கு பிடிக்கும். உப்புமா தான் பிடிக்காது, கிச்சடி எல்லாருக்கும் பிடிக்கும். ஹோட்டலில் பொங்கலுக்கு அடுத்து வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சடி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நம்ம வீட்லேயே நல்லா டேஸ்ட்டாக ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி, கல்யாண வீடுகளில் வைக்கிற மாதிரி டேஸ்ட்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், 700 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 3000க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபர்ல கொடுக்க போறேன். 10% டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க இந்த ஆஃபர் நீங்க வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியா இந்த வருஷம் கொண்டாடுங்க. பாருங்க, இந்த கிச்சடி செய்யறதுக்கு நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு ரவை எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்துக்குவோம். அதாவது டேபிள் ஸ்பூனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். இப்படி செய்யும் போது தான் நமக்கு அல்வா மாதிரி கிடைக்கும். பாருங்க, இன்னைக்கு நான் செய்ய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெடிமேட் கிச்சடி நம்மக்கிட்ட இது கிடைக்குது. நான் இதில் வந்து முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை சேர்த்துட்டு இருந்தேன். இப்போ நான் வேர்க்கடலை சேர்க்கலை. ஏன்னா வேர்க்கடலை சேர்த்தா அது என்ன ஆயிடுது, ஒரு சில நேரம் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம வறுத்து சேர்க்குறோம். ஒரு சில நேரம் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம வறுத்த வேர்க்கடலையே வாங்கிட்டு வந்து லேசாக சூடு பண்ணி மறுபடியும் நம்ம சேர்ப்போம். அது வந்து ஒரு வாரம் வச்சிருந்தாலும் என்ன ஆயிடுது, ஒரு சிக்கு வாசம் வந்துடுது. அதை நம்மளுடைய கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், வேர்க்கடலையை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதில் முந்திரி பருப்பு நிறைய போட்டிருக்கேன் நான். இதில் நம்ம கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே போட்டிருந்தோம் இல்லையா, பீன்ஸுமே கொஞ்சம் பச்சை பட்டாணி அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட்டு வேற மாதிரி வருதுன்றதுனால அது ரெண்டுத்தையுமே நான் அவாய்ட் பண்ணிட்டு இதில் கேரட் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன சேர்க்க போகிறோம், தாளிப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. டைரெக்டாக நீங்கள் வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க வாங்கிட்டு எப்படிம்மா செய்யறதுன்ட்டு, அவங்களுக்காகவே நான் இதை செஞ்சு காமிக்கிறேன்.
அதே இது எப்படி வந்து கிச்சடி வந்து நம்ம எப்படி மாவு மிக்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்றதையும் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அதையும் போய் பார்த்துக்குங்க. பாருங்கள், இதில் வந்து 1.5 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதை போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கிச்சடி சூப்பராக இருக்கும். இதில் தாளிப்பெல்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. எல்லா தாளிப்புமே இந்த பேக்கெட்லேயே இருக்குங்க பாருங்கள். இதிலே காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துருக்கேன் பாருங்கள். மஞ்சள் தூள்லேருந்து எல்லாமே சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. டைரெக்டாக எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி மட்டும் தாளித்து இதை தூக்கி போட்டு பண்ண வேண்டியதாக ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பேக்கெட் வாங்கி வச்சுட்டா இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே வச்சு நீங்கள் செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா கெட்டில்லையே வச்சு நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன், கொஞ்சமாக சேர்க்குறேன். இந்த வெங்காயத்துலலாம் உப்பு ஏறணுங்கிறதுக்காக. பாருங்கள், இப்போ வந்து இதில் வெங்காயம்லாம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி இதையே சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த கிச்சடி மிக்ஸை எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் வந்து கேரட்டு எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே எடுத்து இதில் போட்டுடலாம். ரவையெல்லாம் நான் ஏற்கனவே வறுத்து தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் இதில் ஒரு வாட்டி இப்படி ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இப்போது உப்புமா அப்படின்னாலே 1க்கு 2.5, நல்ல ஒரு மாதிரி பெரிய பெரிய ரவையாக இருந்ததுன்னா 1க்கு 2.75 கூட ஊற்றுவோம். இது வந்து 1க்கு 3 ஊற்றலாம் தண்ணி. கிச்சடியை பொறுத்த வரைக்கும் தளதளன்னு இருக்கணும். சூடாக இருக்க தண்ணியை ஊற்றிக்குங்க. பாருங்க, 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த தண்ணியை வாயில் ஊற்றி பாருங்கள். உங்களுக்கு வந்து உப்பு தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கணும். இருந்ததுன்னா வெந்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்ல ஜம்முன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்குது. நல்லா தலாதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் கிச்சடி. நீங்கள் போய் வெளியில் செஞ்சவங்கக்கிட்ட வந்து இது வந்து ரெடிமேட் மிக்ஸுன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை தூவி விட்டுடலாம். தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
பாருங்கள், இதுக்கு சாம்பார், தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். பாருங்கள், கிச்சடி எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த எடுத்தடி போட்டால் சும்மா அல்வா மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். வாங்க ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை நீங்கள் போட்டு செஞ்சீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு வேணுன்னும் போது எடுத்து வச்சு சூடாக பரிமாறலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்றுமே வேண்டாமா அப்படின்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை வச்சு கூட சாப்பிடுங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.